அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. ஆன்மநேய ஒருமைப்பாடுடைய சகோதர சகோதரிகளுக்கு வெள்ளிக்கிழமை வந்தனம். இன்று அருள் விளக்க மாலையிலிருந்து பெருமான் அவர்கள் தான் பட்ட அந்த வருத்தத்தை எதனால் வருகிறது என்றும் அந்த வருத்தத்தை நீங்களும் படக்கூடாது என்றும் இந்த பாடலை பாடியிருக்கிறார். மாயையால் வழங்கி வருந்திய போதும் வள்ளல் உந்தனையே மதித்து உன் சாயலால் பிறரை பார்த்ததே அல்லால் தலைவ வேறு எண்ணியதுண்டோ? இயல் வேதாகமங்கள் புராணங்கள் இதிகாசம் இவை முதலா இந்திரஜாலங்கள் அடையா உரைப்பர். மயல் ஒரு நூல் மாத்திரமே சாலமென அறிந்தார். மகனே, நீ நூல் அனைத்தும் சாலமென அறிக, செயல் அனைத்தும் அருள் ஒளியால் காண்க என்று எனக்கே அருளிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவர். இது சித்திவளாக திருமாளிகையின் போது பேருபதேசத்தில் மக்கள் அனைவரும் இறைவனின் அருளை பெறுவதற்கு நாம் எவ்வாறெல்லாம் செயல்பட வேண்டும் என்று, நாம் எவற்றையெல்லாம் கைவிட வேண்டும் என்று தெளிவாக கூறியுள்ளார். ஆன்மாவை சுற்றி சூழ்ந்துள்ள மாயா திரைகள் எல்லாம் நீங்க வேண்டும். அத்திரைகள் நீங்கினால் ஆன்மாவில் உள்ள இறைவன் ஒளியை தரிசிக்க முடியும். இப்படிப்பட்ட அழுத்தமான நிறை தீரங்க வேண்டும் என்று ஸ்தோத்தரித்தும் தெய்வத்தை நினைத்தும் நமது குறையை ஊன்றி இவ்வண்ணமாக இருக்கின்ற போதும் படுக்கின்ற போதும் இடைவிடாது இவ்விசாரத்திலே இருக்க வேண்டும் என்கின்றார். அதாவது மாயையாகிய ஆன்மாவை தெருவ வெட்டாமல் மூடி இருக்கின்ற ராகாதிகளை விசார அதியுஷ்ணத்தால் அல்லாது மற்ற உஷ்ணங்களால் நீக்க கொள்ள முடியாது. ஆனால் நமக்கு வள்ளல் பெருமான் வருவதற்கு முன்பு வரை வந்த பெரியவர்கள் எல்லாம் இறைநிலை அடைவதற்கு சமய குறிகளில் தத்துவங்களுக்கு கற்பனை கொடுத்து அந்த கற்பனைகளுக்கு உருவம் கொடுத்து அந்த உருவங்களுக்கு வழிபாடு வகை செய்து இந்தந்த தெய்வத்திற்கு இன்னென்ன மாதிரி தான் வழிபாடு செய்ய வேண்டும் என்று வகைமுறை அளித்து நம்மளை மேலேற விடாமல் காத்து கொண்டிருந்தார்கள். அவற்றை எல்லாம் வள்ளல் பெருமான் அவர்கள் உண்மை நிலை அறியும் பொருட்டு நில உலகத்திற்கு வந்து நமக்கு இதெல்லாம் மாயை என்றும் அந்த மாயையால் கலங்கிய போது எல்லா மாயற்றையுமே இறைவனுடைய அருட்பெருஞ்சோதி ஜோதி ஆண்டவராக பாவித்து எங்கு சென்றாலும் எந்த நிலையில் எந்த உருவத்தை கண்டாலும் அருட்பெருஞ்சோதி சாயலாக அவர் பார்த்து இறைவனையே மதித்தது அல்லால் பிறரை பிற உருவத்தில் பார்த்து, அதாவது விஷ்ணு கோயிலுக்கு போனால் மகாவிஷ்ணு பார்க்கல, சிவன் கோயிலுக்கு போனால் சிவான்னு பார்க்கல, முருகர் கோயிலுக்கு போனால் முருகர்னு பார்க்கல, எல்லாமே வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவராக தான் பார்த்தார். அதனால தான் மாயையால் கலங்கி வருந்திய போது வள்ளல் உந்தனையே மதித்துன்றார். தூய பற்பாதம் நான் அறிய துயரினி சிறிதும் இங்கு ஆற்றேன். அப்படி நான் வந்து இருந்தாலும் எனக்கு அருட்பெருஞ்சோதி ஆண்டவராகிய உன்னுடைய கருணை தயவு இன்னும் கிடைக்கவில்லை. அப்படி கிடைக்காத காரணத்தினால் மனம் துயர்படுகின்றது. அந்த துயரை நான் பொறுத்து கொள்ள மாட்டேன். எனது மயக்கமெல்லாம் தவிர்த்து நன்று அருள் புரிக என்று வேண்டிய உடனே இறைவன் சொல்றாராம் பதில். என்ன சொல்றாரு? மகனே, இதுவரை வேதங்கள், ஆகமங்கள், புராணங்கள், இதிகாசம் இவை முதலா இந்திர ஜாலம்னுவாங்க. அதாவது கண்கட்டு வித்த இல்லாததை இருக்கிற மாதிரி காட்டி மயக்கி திசை திருப்புறது. மயல் ஒரு நூல் மாத்திரம்தான் சாலம் என்ன இருந்தார். அதுக்கு முன்னாடி மயல்னு ஒருத்தர் இருந்தார். அவர் வந்து நூல் மாத்திரம் சாலம் என்ன இருந்தார். மகனே, நீ நூல் அனைத்தும் சாலம் என அறிக. சாலம்னா எல்லாமே வந்து எப்படி சொல்றது, பயனற்றது, எல்லாம் கட்டுக்கதை, புனந்துரைத்தல், டுபாகூர். மகனே, நீ நூல் அனைத்தும் சாலம் என அறிக, செயல் அனைத்தும் அருள் வழியால் காண்கின்றார். அப்போ நீ வந்து தெளிவு தர முடியாத நூல்களை கண்டு தெளிவு உண்டாக்க முடியாத அறிவு நிலையில் தாழ்ந்தவர்களால் உருவாக்கப்பட்ட நூல்களை நீ படித்து மோசம் போகாமல் நூல் அனைத்தும் சாலமென அறிந்து உன்னுடைய செயல், அதாவது சாகா கல்வி பயின்று இறைநிலை அடைவதற்காக நீ முயற்சி செய்கின்ற இல்லையா, அந்த முயற்சியில் வெற்றி பெற்று அந்த வெற்றி மூலமாக பெறுகின்ற அருள் ஒளியால் என்னென்ன செயல்கள் இங்கு நடக்கின்றன, உலகம் பூராவும் என்னென்ன செயல்கள் நடக்கின்றன என்பதை அருள் ஒளியால் காண்க என்று எனக்கு இறைவன் கற்பித்தார். எப்படி கற்பித்தார்? மாயால் கலங்கி வருந்திய போது நீ அதெல்லாம் கலக்கத்தை தீர்த்து மயல் ஒரு நூலெல்லாம் நீ வந்து நூல் படித்து மோசம் போகாதே, நீ என்னுடைய அருள் பெற்று அதன் அருள் ஒளியால் நீ உண்மையை உணர்ந்து கொள்வாயாக என்று சொல்லுகின்றாராம் இறைவன். அந்த இறைவன் எப்படி இருக்கின்றார்னா, வான்வெளியில், அதாவது ஒரு பாட்டு போடுவாங்க, ஒரு பிரம்மன் அடிமுடி பெருமையை உண்ண முடியாது. அதாவது பிரம்மனே வந்து ஒரு பிரம்மனுடைய ஆயுசு காலமே 1.5 லட்சம் கோடி வருஷம். அப்போ அது போல அது 100ஆல பெருக்கி, அதை 2ஆல பெருக்கி, அதை 30ஆல பெருக்கி, அதை 12ஆல பெருக்கி, அதை 100ஆல பெருக்கினா என்னாவோ அது வந்து விஷ்ணுக்கு அரைநாள். அதே மாதிரி அதை 2ஆல பெருக்கி, அதை 30ஆல பெருக்கி, அதை 12ஆல பெருக்கி, அதை 100ஆல பெருக்குனா விஷ்ணு ஆயுசு. இந்த மாதிரி பிரம்மா, விஷ்ணு, சிவன், ருத்ரன், மகேஸ்வரன், சதாசிவம் மொத்தம் 5 பேர்களுடைய ஆயுசுகளும் படைத்த என்றும் அழிவில்லாதது என்றும் நிறைந்துள்ள இவங்க வந்து 5 பேருக்கே இவ்வளோன்னா ஒவ்வொருத்தரும் கோடிக்கணக்கில் இருக்காங்க. கோடி பிரம்மா, கோடி விஷ்ணு, கோடி ருத்ரன், கோடி மகேஸ்வரன், கோடி சதாசிவம். இவர்கள் எல்லா கோடியிலும் அண்டங்களில் ஊடசைய பாதங்களில் இடது கால் சுண்டு விரலில் கடைக்கோடி அழுக்கில ஒரு சிகல் துகள் என அறிந்தனன் அவை மேல் தெரிந்தனன் சிவநிலை என்றார். அப்போ வள்ளல் பெருமானுடைய அந்த வல்லபம் எவ்வளவு பெருசு என்று பாருங்கள். ஏனென்றால் வள்ளல் பெருமானே அப்போ அவ்வளோ இதுவும் வந்து யாருக்கு? இறைவனுக்கு மட்டும்தான் கடைக்கோடி அழுக்குன்றாரு. அந்த கடைக்கோடி அழுக்கும் இவருக்கும் சொல்றாரு. அப்போ இவருடைய வல்லமை என்னன்னா, இவரும் அருட்பெருஞ்சோதி ஆண்டவரும் ஒன்று.
தன்னையும் தன் அருள் சக்தியின் வடிவையும் என்னையும் ஒன்றென இயற்றிய தந்தையே, தன் கையில் பிடித்த தனி அருள் ஜோதியை என் கையில் கொடுத்த எந்தனி தந்தையே. அதாவது வள்ளல் பெருமானுக்கு தான் கையில் கொடுத்த செங்கோலை வள்ளல் பெருமானுக்கிட்ட கொடுத்து, நீயே இந்த உலகத்தை அனைத்தையும் ஆள்க என்று உன்னை கைவிடும் கைவிடும் கைவிடும், இது ஆணை என்று அவர் வந்து இவருடைய உடம்புல உணர்ந்து அவர் மயமாக ஆயிட்டார். அதனால தான் அருள் ஜோதி ஆனேன் என்று அரையப்பா முரசு, அருளாட்சி பெற்றேன் என்று அரையப்பா முரசு, மறுசார்பும் தீர்த்தேன் என்று அருண் அரையப்பா முகத்து மரணம் தவிர்ந்தேன். ஆகவே இனிமேலாவது காலம் தாழ்த்தாது. அவர் சொல்றார், பெரும் இனியும் வீண் காலம் கழித்து கொண்டிருக்காதீர்கள். காலம் உள்ள போதே உண்மை கடவுளை தெரிந்து வழிபாடு செய்யுங்கள். ஜீவகாருண்யம் மனித குலமே உயிர் குலமே கடவுள் வாழ ஆலயம். ஏன்னா நம்ம உள்ளே 6 ஆதாரத்தில் பிரம்மா விஷ்ணு சிவன் ருத்ர மகேஸ்வரன் இருக்கிறான். அப்போ அந்த கடவுளர்கள் இருக்கின்ற இந்த உடலுக்கு விதிவசத்தால உணவு செய்ய முடியாத, உணவு தட்டுப்பாடு காரணமாக சாப்பிட முடியாதவர்களுக்கு நீ உணவு கொடுத்து அவர்களை நீ வந்து உயர்த்தினா ஜீவகாருண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல்னு முதல் ஒன்று சொல்றாரு. இரண்டாவது என்ன சொல்றாரு? இறந்தவர்களை புதைக்கணுன்றாரு. ஏன்னா செத்தவர்கள் சித்தசாமி, செத்தவர்களை நீ புதைக்கணும், எரிச்சினா அபராதம்ன்றாரு. இறந்தவர்களை புதைப்பது அபராதம். இது நாம கொடுக்குற அபராதம் இல்லை, இறைவன் கொடுக்கிற அபராதம். மூன்றாவது, உன்னுடைய உடலை வளர்க்க இன்னொரு உடலை சாப்பிடுவது பாவம். தன்னுன் பெருக்கற்கு தான் பெரிது நுண்பானிடம் எங்கனும் ஆளும் அருள். ஆகவே 3 கொள்கைகளை நீ கடைபிடித்து, நீ சைவமாக இருந்தாலும் சரி, நீ வைணவமாக இருந்தாலும் சரி, நீ சாக்தனாக இருந்தாலும் சரி, நீ எந்த கடவுளை கும்பிட்டாலும் எப்படி வேணாலும் இருந்துக்கோ, புலால் உண்ணாத, உயிர் கொலை புரியாத, இறந்தவர்களை புதைச்சிடு. இதை மூணு செஞ்சினா கடவுள் உங்ககிட்ட தேடி வருவார். நீ ஓடி போய் தேவையில்ல. இது வந்து கோன் கொண்டகுடி, மீதி எல்லாம் கோன் கண்டகுடி. இதுதான் வந்து பட்சி மார்க்கம், ஸ்ட்ரைட்டாக போவோம். மீதி எல்லாம் எறும்பு மார்க்கம். போகும்போது அவன் கீழே யாரும் கீழே குனிஞ்சு பார்த்துலாம் போக மாட்டான். போகும்போது எத்தனை எறும்பு எதெல்லாம் சாத்து போகுது. ஆனால் பறவை அப்படி கிடையாது, டக்குன்னு தன்னுடைய இலக்கை போய் அடைஞ்சிடும். அதனால் சன்மார்க்க கொள்கையை கடைபிடித்து எல்லோரும் மனிதனாய் பிறந்த நாம் இறைவனை அடைவதற்காகத்தான் மனித பிறப்பு எடுத்திருக்கிறோம். இதே தெய்வங்கள் பிரம்மா விஷ்ணு சிவன் ருத்ர மகேஸ்வரன் சதாசிவம் எல்லாமே மனுப்படும் மனிதனாக பிறந்துதான் முக்தி அடைவார்கள், சித்தி அடைவார்கள் என்று இப்பதிவை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. கூடுவாஞ்சேரி வள்ளலார் சத்தியஞான சபையிலிருந்து ரவிகுலம். அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை.